என்ன அடையாளமா கொடு சாமி.
இது யோக தண்டுடா.
ஓ லோகம் தண்டா?
லோக தண்டு இல்ல, யோக தண்டு.
லோகம் தண்டு விட்டு அவன் என்ன பண்ணிக்கிறான்? ஓ யோக தண்டா?
ஆமா.
சரி, யோக தண்டோ கீழ் தண்டோ கொடு.
சரி இந்தா, இதை கொண்டு போய் அங்க கொடு,
இதை காமிச்சா தெரிஞ்சு வரா.
தெரிஞ்சுக்குவாரு.
இது பேரு யோக தண்டு.
யோக தண்டு.
யாரை ஏமாத்திக்கிறா?
ஏன் என்னடா
இது பார்பு ஷாப்ல பின்னாடி முட்டு கொடுக்குற கட்டு தானே?
டேய் அறிவு கட்டவனே, யோக தண்டுடா அது.
யோக தண்டா?
அதை கொண்டு போய் காட்டு, யாருன்னு அவர் தெரிஞ்சுக்குவாரு.
நீ ஓரமாயிரு, நீ ஓரமாயிரு, அதான் ஓரமாயிரு.
ஏய் ஓரமா இரு, உன்னை நான் பின்னாடி கவனிச்சுக்கிறேன்.
போச்சு. தண்ணி ஊத்துனா தானா இறங்க போகுது. கொயால என்ன இஷ்டம் வச்சுக்கிறாங்க.
ஓ லகு அருணா.